எங்க அம்மா வரும்போதோ, எங்க அம்மா ஆடி வரும்போதோ, எங்க அம்மாவை பார்த்து எதனா ஏதலப்பமா பேசினா, எங்க அம்மா கேலி கிண்டல் பண்ணா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எங்க அம்மா பார்த்து சிரிச்சால, அம்மா சிரித்த புறத்தை எரித்த நாயகி ஹரி சத்தி சரா பரி சாமுண்டி ஈஸ்வரி நித்தம் அணிந்திட உத்தமி பத்தினி சிமராதம் ஏறும் சூலினி தந்த.
ஓம் சாய்ராம். இந்த சமாதி நம்ம குருநாதர். எனக்கு பல நூற்றுக்கணக்கான குருமார்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கு அப்படிதான் இருப்பீங்க. இந்த குருநாதர் பேர் வந்து சே ஆ ரா ஆறுமுக சுவாமிகள் அப்படின்னு பேர். சே ஆ ரா ஆறுமுக சுவாமிகள் சேவூரை சார்ந்தவர். இந்த ஆலயத்தினுடைய தர்மகர்த்தா அவர். அவர் தான் இதை வழி நடத்தினவர், பூசாரி. அந்த கதைகளை சொல்வார். சிலம்பம், இவர் சிலம்பம் பண்ணார்னா அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த சொற்பொழிவு பண்ண நல்லா இருக்கும். பாடல்கள், அம்மன் பேரில் பாடல் வர்ணிப்பார், அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த வர்ணிக்கிற அந்த அந்த விதம், அந்த பக்தி, கருணை, அந்த தார தாரையாக கண்ணில் தண்ணியாக ஒழுவும், தண்ணியாக ஆறா ஓடும். அவ்வளோ பக்தியோட உருகி மனம் உருகி பாடக்கூடிய நல்ல ஒரு குரு அப்படின்னு சொல்லலாம். அம்மன் பேரில் நல்ல பக்தியோட அவருக்கு அம்மாவுக்கு பணி செஞ்சிருக்கிறாரு. கொஞ்சம் வயதான காலத்தில் தான் இவர் வந்து முக்தி அடைஞ்சார். அவருடைய சமாதி தான் இது. நாங்கெல்லாம் பார்த்துருக்குறோம். இவங்களுடைய வழி வந்த அந்த வம்சம், அந்த குடும்பத்தினர் தான் இப்போது பூஜை புனஸ்காரம் பண்ணுறாங்க. ராமலிங்கம் அப்படின்னு பேர், அவர் பேரும் கூட. அவருடைய மகன் அங்கே இருக்கிறாரு உள்ள, அவரை நம்ம பார்ப்போம். இப்போ இவரை வந்து இந்த குரு நமக்கு குருவருளும் திருவருளும் கிடைக்கிறதுக்காக அவர் நம்ம வழிபாடு செய்வோம்.
ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல அவருக்கு இடம் கிடைச்சிருக்குது. எல்லாரும் 10 வீடு, பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் சொத்து எவ்வளோதான் வச்சிருந்தாலும் கூட பாருங்க, 6 அடிக்கு 4 அடி தான். அதுவும் கூட சில பேருக்கு அமைதி இல்லாத இடத்துல அமையுது. அதுவும் கூட இவருக்கு பாருங்க, ஐயாவுக்கு எவ்வளோ அழகான இடம் அமைஞ்சிருக்குது. நல்லா இயற்கை சூழ்ந்த ஒரு சோலை மாதிரி இருக்க இடம் இந்த இடத்துல அவருக்கு அமைஞ்சிருக்குது. அதுவும் ஒரு கொடுப்பினை தான். அம்மனுக்கு செய்த அந்த பணிவிட, அவருக்கு செய்த அந்த ஆன்மீக சேவையினால வந்த ஒரு மிகப்பெரிய அழகான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு, எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு ஐயாவுக்கு கிடைச்சிருக்குது. அவருடைய திருவடியில நம்ம தஞ்சம் அடைஞ்சிருக்கிறோம். அவர்கிட்ட நம்ம வந்து இன்னைக்கு வழிபாடு பண்ணியிருக்கிறோம். இவர்கிட்ட குருவை வணங்கிட்டு நம்ம அம்மனை வணங்குறதுக்காக, அம்மனுடைய தரிசனத்துக்காக நம்ம போகலாம். வாங்க. ஓம் சாய்.
நல்லாளம்.
அது எங்கே இருக்குது?
அந்த திண்டிவனத்துக்கு அந்த பக்கம்.
நம்ம எங்கள் ஊர் பக்கத்தில் தான், அருங்குணம் பக்கத்தில்.
ஓ, என்ன ரீசனுக்காக மொட்டை அடிச்சிருக்கீங்க? என்ன காரணத்துக்காக மொட்டை அடிச்சிருக்கீங்க?
பேர பிள்ளைங்க நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக நாங்கள் வேண்டியோன்னா எங்கள் பேர பிள்ளைக்கு மொட்டை அடிக்கிறோம். அதனால் அப்படியே மொட்டை அடிச்சுங்க.
இது உங்கள் குலதெய்வங்களா?
ஆமாம்.
ஓ, பரவாயில்ல.
ரெகுலராக தொடர்ந்து வருவீங்க?
ஆமாம், திருவிழா வரும் தொடர்ந்து. எப்போ நினைக்கிறோமோ அப்போ வரும்.
ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். ம், சரிங்கய்யா, ரொம்ப நன்றிங்க.
எங்களுக்கு எல்லாம் மொட்டை அடிக்கும் போதெல்லாம் எங்கள் வீட்டுங்களே எதிர்நோக்கி எங்கள் கிராமத்துலேயே அடிச்சுக்குவாங்க.
ஆ,
நாங்கள் ஏற்பட்ட பிறகு தான் அப்புறம் குலதெய்வம் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிச்சின்னு அப்புறம் இங்கே வந்து சேர்ந்தோம்.
ஓ, இப்போ தான் கண்டுபிடிச்சிங்க.
எங்களுக்கு குலதெய்வம் வந்து சேவூர். எங்களுக்கு ஆதின்னு எங்கள் பாட்டன் தலைமுறைக்கு முன்னே இது சேவூர்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ,
அப்போ ஏதோ ஒரு பிரச்சனைனால இவங்க வந்து அந்த ஊருக்கு வந்துட்டாங்க.
ஓஹோ,
அங்கே எங்கள் தாத்தா காலத்துலேயே வந்துட்டுக்கிறாங்க. அப்போ எங்கள் குடும்பம் பேரே வந்து சேவூராமூர் தான் சொல்லுவாங்க அந்த காலத்துலேருந்து.
ஓ, ஆ,
அவங்க வந்து அந்த ஊரில் வந்து எதிர்நோக்கி சாமி கும்பிட்டுருந்தோம். மொட்டை அடிக்கிறதோ நல்லது கெட்டதோ செய்கிறது எல்லாமே அங்கேயே செஞ்சுருந்தோம். அதே மாதிரி போய் எங்களுக்கு சேவூர் நம்ம குலதெய்வம் இங்கே சேவூர்னு சொல்லும்போது நம்ம குலதெய்வம் எங்கே இருக்குது அங்கே போய் பார்ப்போம். அங்கேருந்து அதுலேருந்து வந்து சேர்ந்துட்டோம்.
கண்டுபிடிச்சிங்க,
இங்கே வந்து இப்போ அதுன்னு போகிறோம்.
கண்டுபிடிச்சிங்க.
ஆமாம்.
குலதெய்வத்தை கொண்டு போய் கும்பிட்ட பிறகு எல்லாமே நல்லா நடக்குது, நல்லா நடக்குது, நல்லா இருக்கீங்க, நல்லா நல்லா இருக்கீங்க.
ஆ, எல்லாம் நல்லா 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 இருக்கும். நல்லா இருக்கிறாங்க எல்லாருமே.
இந்த பாப்பா எடு.
இந்த பேரன்
உங்க பேருண்ணா என்ன பேரு?
தர்ஷன்.
ஆ, தக்ஷன்.
தர்ஷன்.
தக்ஷன் யாகம் பண்ணார் அவரா? ஆ, தாச்சாயினுடைய
அப்பா, தாட்சியாயோட அப்பா.
ஆ,
தர்ஷன்.
பரவாயில்ல, பெரிய பெரிய
இவன் தர்ஷன், அவன் வந்து இன்னொரு பேரன், இன்னொரு பேரன், ரெண்டே பேரன்.
யாரு? அப்படியா? வாங்க வாங்க.